உன் பேரில் என் பேர் சேரும் நாள் இதுதான். தூக்கம் இன்றி நாள்தோறும் கரைகின்றேன் என் உயிரே.
பெண்ணே, உன்னை பார்த்த நாள் முதலாய் தூங்கவில்லை நான், இது போலே இருந்ததில்லை என் உயிரே.
உன் பேரில் என் பேர் சேரும் நாள் இதுதான். தூக்கம் இன்றி நாள்தோறும் கரைகின்றேன் என் உயிரே. உன்னை பார்த்தாலே அது போதும், நீ சிரிச்சாலே அது போதும், பசிக்காதே ஒரு போதும் என் உயிரே. பேரச் சொன்னாலே அது போதும், அதை கேட்டாலே அது போதும், நொடி கூட வாழ்ந்தாலும் இந்த ஜென்மம் போதுமே.
உனக்காக காத்திருக்கும் நிமிடங்கள் ஓர் சுகமே, உயிருக்குள் உனை தினமும் சுமந்திருப்பேன் ஒரு தாய் போலே. உன்னிமையோடு நான் இருப்பேன், கண்ணிமைக்காமல் நான் ரசிப்பேன், உன்னோடு கலந்திருப்பேன் என் உயிரே. காற்றாக நான் இருப்பேன், மூச்சோடு கலந்திருப்பேன், உன் கண்ணீரை நான் துடைப்பேன் என் அன்பே.
ஏய் தம்பி, எந்திரிங்கப்பா. யாருப்பா அது? ஆ, தூங்கும் போது கூட தொல்லை கொடுக்கறது. இந்த காலத்தில் காசு இல்லாமல் கிடைக்கிறது தூக்கம் ஒன்று தான். அதுக்கும் பங்குக்கு வந்துட்டீங்களா? வாங்க அந்த பக்கம் பேசாமல். இங்கே பாரு, இங்கெல்லாம் பிச்சை எதுவும் கிடைக்காது அப்படின்னு நினச்சிக்கிட்டுலாம் எழுப்புனா பாவம். நீ இங்கே இருக்கிற ரெண்டு பேரும் உன்னோட பிச்சைக்காரவங்கன்னு புரியுதா? போ போ, வேற ஏதாவது வீடு இருந்தால் போய் பாரு போ. நைட்டெல்லாம் தூக்கம் இல்லாமல் நாங்களே அதையும் இதையும் பேசிக்கிட்டு புலம்பிக்கிட்டு இப்போ தான் கொஞ்சம் கண்ணை மூடணும். அதையும் கெடுக்கிறியே, உனக்கு நரகம் தான் கிடைக்கும். போ முதல்ல இங்கேருந்து. இதுக்கு மேலே இவனுங்களுக்கு எவ்வளோ டைம் தான் நானும் எழுப்புறது? ஏப்பா ஏய், எழுந்திரிக்க போறீங்களா இல்லையா? ஆ? ஒரு மணி நேரமாக மனுஷன் கத்திக்கிட்டு இருக்கேன். ஆ? ஆமாம் ஆமாம், தத்துவமாக ஊதிக்கிட்டு இருக்கீங்க. உங்களையெல்லாம் இந்த கால வேலையில வந்து கொஞ்சம் கெஞ்சணும்னு சொல்லிட்டு என் தலையெழுத்து பாரு. உங்களை மேடம் கூப்பிட்டு வர சொன்னாங்க. ச்சே, எந்திரிங்க.
டேய் ஆத்மா, யார் வந்திருக்காங்கன்னு பாத்தியாடா? மேடம் கூப்பிடுறாங்களாம். உடனே நாங்கள் அப்படியே பின்னாடியே ஓடி வரணும். வேணாப்பா வேணாம், எங்களை விட்டுடுங்க, நாங்கள் நிம்மதியாக இருக்கோம், வர முடியாது, நீங்கள் போகலாம் போங்க. ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அவங்க நேற்று உங்களுக்கு ஞாபகம் இல்லாமல் போயிட்டாங்களாம். நீங்கள் வெளியே வரும்போது தான் அவங்க காரில் வந்திருக்காங்க. அதான் நான் மறந்துட்டேன், அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்கணும், அவங்க கதை என்னமோ சொல்கிறாங்க, அது என்னன்னு கேட்கணும்னு சொல்லிட்டு காலையிலே என்னை அனுப்பி விட்டாங்க. வாங்க இன்னைக்கு ஒரு டைம் வந்து பார்த்துட்டு போங்க. இந்த மாதிரி பெரிய ஆளுங்கெல்லாம் வந்துட்டு வீட்டுக்கே ஆள் அனுப்பி கூப்பிட்றதா ரொம்ப பெரிய விஷயம். அது எங்கள் மேடம் எவ்வளோ நல்லவங்க தெரியுமா? நீங்கள் வந்து பேசி பாருங்க. இன்னைக்கு அந்த மாதிரி ஏதாவது நடந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வரவே தேவையில்ல. சரி, அவர் தான் இவ்வளோ தூரம் சொல்கிறாரு இல்லடா, வா போயிட்டு தான் வருவோம். நில்லுங்க, மேடம் வர சொல்கிறேன். எது மறுபடியும் முதல்ல இருந்தேவா? ஏய் ஆப்பா வந்துருவாங்க இரு. டேய் பாரு, ஒரு நடிகைக்கு உண்டான எந்த ஒரு இதுவுமே கிடையாது, எவ்வளோ சிம்பிளாக இருக்காங்கன்னு. சரி பக்கத்தில் வந்துட்டாங்க, அமைதியாக இரு.
சாரி, உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நேற்று உங்களை வர சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் அங்கே பிரச்சனையாயிடுச்சு. அதனால சரியா என்னால் மைண்ட் அதில் இருக்க முடியல. அதான் கொஞ்சம் ரிலாக்ஸாக வெளியே வரலாம்னு சொல்லிட்டு போயிருந்தேன். வரும்போது தான் உங்களை பார்த்தோன்னா எனக்கு அப்போ தான் உங்கள் ஞாபகமே வந்துச்சு. அதனால தான் காலையிலே என்னோட பிஏ அனுப்பி உங்களை கூட்டு வர சொன்னேன். என் மேலே எதுவும் உங்களுக்கு நேற்று நிறையா கோவம் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இப்போ சொல்லுங்கள், என்ன உங்கள் பிரச்சனை? எதுக்காக என்னை பார்க்கணும்னு சொன்னீங்க?
மேடம் என்கிட்ட ஒரு கதை இருக்குது, அதை நீங்கள் தான் நடிச்சு தரணும். கதையை கேளுங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஓகே, பிடிக்கலனாலும் நீங்கள் சொன்னீங்கன்னா நான் கிளம்பி போயிடுவேன். இதுதான் மேடம் என்னோட கதை.
ஓ, ரொம்ப சூப்பராக இருக்குது. இருங்க ஒரு நிமிஷம். சத்யன், சத்யன் நீங்கள் கொஞ்சம் வாங்க. சத்யன், இப்போ டேட் ஏதாவது ஃப்ரீயாக இருக்குங்களா படம் நடிக்கிற மாதிரி?
மேம் நான் நீங்கள் பேசும்போதே கேட்டுட்டேன். ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி இன்னும் 6 மாதத்துக்கு ரொம்ப பிஸியாக இருக்கு மேடம். ஒரு நாள் கூட ஓய்வு இல்லை. அதோட நான் சொல்கிறேன்னு எதுவும் நினைக்கக்கூடாது, அம்மா அந்த படத்துக்கு ஒத்துக்க மாட்டாங்க மேடம்.
யாரும்மா இது? யார் இந்த பசங்க? இவங்கள பார்த்தா ஏதோ யாசகம் கேட்டு வந்த மாதிரி இருக்கு. 5-10 கொடுத்து அனுப்பிட வேண்டியதானே? படம் பண்ணுற வேலையெல்லாம் வேண்டாம். இது வெளியே தெரிஞ்சா இன்னும் 4 பேர் இந்த மாதிரி வருவாங்க, நம்மளை ஒழிச்சிடுவாங்க. இதுக்கெல்லாம் நான் ஒரு நாளும் ஒத்துக்க மாட்டேன். மா நான் சொல்கிறத கேளுமா. இல்லைம்மா, இந்த கதை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குமா. ஊர் ஊசி பட்டம் நான் நினச்ச மாதிரியே வாங்கிடுவோம்மா. நாமளும் புதுமுகமாக இருந்து தானம்மா வந்திருக்கோம். கொஞ்சம் தயவு பண்ணுங்கம்மா. முடியாதுன்னா முடியாது, பைத்தியக்காரி மாதிரி வேலையெல்லாம் செய்யாத. நீங்கள் ஃபஸ்ட்டு கிளம்புங்க. உங்களை யார் முதல்ல உள்ள விட்டா?
டே ஆத்மா வாடா போகலாம்.
ஆத்மா சார் ஒரு நிமிஷம் நில்லுங்க. சத்யன், அதெல்லாம் எனக்கு தெரியாது. எது என்ன பண்ணாலும் சரி, தேதி எனக்கு இப்போ வந்தாகணும். எல்லாத்தையும் ஒதுக்கி வைங்க, சரியா? நான் எல்லாத்தையும் நடிச்சு தரேன், இல்லைன்னா சொல்ல. நம்ம இயக்குனர் இருக்கார்ல பல்வராஜன், அவர் முதல்ல இங்கே வர சொல்லுங்க. மா, நான் சொன்னது சொன்னதான், நீ போ ஃபர்ஸ்ட்டு.
ஆ சரி மேடம், நான் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரேன்.
பார்த்துட்டு வரதெல்லாம் இல்லை, அவரை உடனடியாக இங்கே வர சொல்லுங்க.
ஆ சரிங்க மேடம். மேடம் இல்லை வேண்டாம் விட்டுருங்களேன். எதுக்கு எனக்கோசரம் நீங்கள் இவ்வளோ பேச்செல்லாம் பேசி வாங்கிட்டு பண்ணிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு வீட்டில் உங்கள் அம்மா கிட்ட நாங்கள் போகிறோம் மேடம்.
சார், எங்கள் வீட்டில் 1000 பிரச்சனை இருக்கும், அதெல்லாம் நீங்கள் ஏன் பார்க்குறீங்க? உங்களுக்கு தேவை நான் படம் பண்ணணும், அவ்வளோதானே. எனக்கு இந்த கதை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் இந்த படம் பண்ணுவேன், அவ்வளோதான்.
ரொம்ப thanks madam. நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
நீங்கள் ஒன்றும் சொல்ல வேணாம், படம் எப்படி எடுக்கலாம்னு மட்டும் பாருங்கள்.
என்னம்மா நித்யா எப்படி இருக்க? என்ன என்னை பார்க்கணும்னு சொன்னியா? உன் மேனேஜர் ஃபோன் பண்ணாங்க.
சார், எனக்கு ஒரு கதை கிடைச்சிருக்கு. அது என்னன்னு நான் விவரம் சொல்கிறேன்.
நல்ல கதை. எனக்கு ஊர்வசி பட்டம் வாங்கி கொடுக்குற அளவுக்கு அந்த கதை இருக்கு.
என்னம்மா சொல்ற? ஆ, இது ரொம்ப ஆபத்தான வேலையாச்சே. நான் எதுக்கு இதை ஏத்துக்கணும்? ஏதோ நல்ல நேரம் இருக்கும்போதே ரெண்டு காசு சேர்த்துக்கிறத விட்டுட்டு இது என்ன வேண்டாத வேலையா இருக்கு? நான் சொல்றத கேளு.
சார், நானும் ஒரு காலத்தில் புதுமுகமாக தானே இருந்தேன் சார். இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன். எத்தனை பேர்கிட்ட நானும் நடிச்சு காட்டியிருப்பேன், பாடி ஆடிலாம் இருப்பேன். இதெல்லாம் எப்படி சார் மறந்துட முடியும்? எல்லா படமும் காசுக்கு தான் செய்கிறோம். வாழ்நாளில் இப்படி ஒரு 2 படம் 3 படம் நடிச்சு கொடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து ஒரு புகழாவது சேரும்ல, கலை சேரும்ல. இது ஏதாவது எனக்கோசரம் நீங்கள் தான் பண்ணணும்.
சரிம்மா, நீ இவ்வளவு தூரம் சொல்ற, உன் மேல வச்சிருக்க நம்பிக்கையால நான் இதை ஒத்துக்கிறேன்.
சார் ரொம்ப நன்றி. இவர் தான் ஆத்மா, அந்த கதையோட கதாசிரியர். இவரை நீங்கள் உதவியாளராக வச்சுக்கணும் சார். இவர் கூடவே இருந்தால் தான் கதையோட அழகு கலைஞ்சி போகாமல் இருக்கும். அதனால இதுக்கு நீங்கள் ஒத்துக்கணும் சார்.
யாருப்பா அது? நீங்க தான் ஆத்மாவா? சரி சரி, ஏதோ பேசி இந்த பிள்ளை மண்டையை ஏதோ கிளறி இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க. ம் சரிம்மா, என்ன விடவா போற? உன் விருப்பம். சரியா? அதான் சரியாயிடுச்சு, அப்புறம் என்ன மூஞ்சி அப்படி வச்சிருக்கீங்க? ஆ ஆ, நல்லா மேலே வாங்க எல்லாரும்.
காதல் என்ற வார்த்தை அனுப்பு, உன்னை தேடி வாழ்வின் மொத்த அர்த்தம் தருவேன். செல்லரிக்கும் தனிமையில் செத்து விடும் முன் செய்தி அனுப்பு. என்னிடத்தில் தேக்கி வைத்த காதல் முழுதும் உன்னிடத்தில் கொண்டு வர தெரியவில்லை. காதலதை சொல்லுகின்ற வழி தெரிந்தால் சொல்லி அனுப்பு.
ச்சே, இந்த பொண்ணு நித்யா எவ்வளோ நல்ல பொண்ணாக இருக்கு. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையிலேயே ஒளியேற்றி வச்சிருக்கு. அந்த பொண்ணை போய் நம்ம தப்பாக நினச்சிட்டுமே மனசுக்குள்ளார. இனிமே அந்த மாதிரி எதுவும் நினைக்கக்கூடாது. இந்த மாதிரி ஏனுமே நினைக்க போகிறோம்? அதான் நம்ம வாழ்க்கையிலேயே ஒளியேற்றி வச்சிருச்சே. நித்யாவுக்கு ஜெயதான் இனிமே போடணும். இவனுக்கு என்னாச்சு? இங்க நின்று இந்த மாதிரி அழுதுட்டு இருக்கான். டேய் ஆத்மா, ஆத்மா, சந்தோஷ கண்ணீர் வடிக்கிறானோ? டேய் இங்க பாருடா. டேய் ஆத்மா, என்னடா ஆச்சு அழுதுட்டு நிக்கிற? சந்தோஷ கண்ணீரா? இல்லையா பின்ன, இந்த ஊருக்கு வந்து 4 வருஷம் ஆகுது தெரியுமா? இன்னைக்கு தான் நம்ம கதை சொல்லி ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? அதுவும் இல்லாம நேற்று அந்த பொண்ணு கூப்பிட்டு நம்மளை பார்க்கலன்னு சொல்லிட்டு நீ கூட எவ்வளோ பேசுன. ஆனா எனக்கு மனசுக்குள்ள அப்படியே வெந்துகிட்டு இருந்துச்சு. முன்னாடி இப்போ மட்டும் அவ வந்தானா கத்தியால குத்திரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அன்னைக்கு அவங்க கூப்பிட்டு எவ்வளோ தன்மையா நம்ம கிட்ட பேசி நம்மளை வழி அனுப்பி விட்டு வச்சாங்க பாத்தியா? அதனால தான் என்னைக்குமே வார்த்தைகளை அள்ளி விசிறக்கூடாதுன்னு சொல்றது. நீ அப்படியே அள்ளி கொட்டிட்ட. இப்போ அந்த வார்த்தைகள்லாம் என்ன பண்ணுவ? திருப்பி உன் வாயில எடுத்துக்க முடியுமா?
டேய், நான் என்ன வேணும்னடா பண்ணேன்? நம்மள அவ்வளோ நேரம் உட்கார வச்சு இந்த மாதிரி அனுப்பி விட்டுட்டாங்களேன்ற ஒரு சங்கடத்துல தான் பண்ணினேன். ஆனால் நீ சொல்கிற மாதிரி தான்டா, அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணாக இருக்கு. பரவாயில்லடா. ஆனால் இவ்வளோ பெரிய உச்சக்கட்ட நடிகையாக இருந்தும் எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் திமிருமே இல்லாமல் ரொம்ப தன்மையாக பேசுனாங்க. இன்னைக்கெல்லாம் நான் நினச்சேன் அவங்க அம்மா வந்து பேசின உடனே சரி இனிமேல் அவ்வளோதான் அப்படின்ட்டு. ஆனால் அவங்க அம்மாவை எதிர்த்து நின்று இந்த பொண்ணு பண்ணுறது வந்து ரொம்ப பெரிய விஷயம்டா நித்யா. அதனால தான் வந்துட்டு ஃபீல்டரை வந்து இவ்வளோ பேர் சீக்கிரமாக வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இருக்காதா பின்ன? என்னைக்குமே நல்லவங்க கூட கடவுள் துணையா இருப்பாருடா. அப்பா, என் கதை படத்துல வரப்போகுதுடா, நான் ஜெயிச்சிட்டேன்டா. இரு இரு, ஏன் அதுக்குள்ளே சந்தோஷப்படுற? இந்த மாதிரிலாம் சொன்னோம்னா லாஸ்ட்ல ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால நீ ஃபர்ஸ்ட் எடுத்தவொடனே அந்த மாதிரி சொல்லாத. படம் முடிஞ்சு நம்ம தேட்டர்ல வந்து படம் வரட்டும், அதுக்கப்புறம் நீ சந்தோஷப்படு. ஆமாண்டா, நீ சொல்றது சரிதான். இன்னைக்கு சாப்பிடாமயே என் வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கு தெரியுமா? நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். நானும் தான் ஹாப்பியா இருக்கேன். ஏய், அவங்கள்ட்ட சொல்லி எனக்கு படத்துல ஏதாவது சான்ஸ் வாங்கி தரியா மியூசிக் டைரக்டரா? இருடா, கொஞ்ச நாள் ஆகட்டும். என்ன ஏதுன்னு எனக்கே என்ன தெரியல. இன்னும் ஃபர்ஸ்ட் படமே பண்ணி முடிக்கல. நான் பேசி பார்க்கறேன், எப்படி உன்னை விட்டுருவேன்? ஏய் ஆத்மா, நீ டைரக்டர் ஆனவுடனே என்னைய சீப்போன்னு சொல்லிட மாட்டேல்லடா. ஏய், என்னை நீ புரிஞ்சுக்கிட்டது அவ்வளோதானா? என்ன பேச்சு பேசுற நீ? ஆ, என் கஷ்டத்துலயும் சந்தோஷத்துலயும் எல்லா டைம்லயும் என் கூடவே இருந்திருக்க, உன்னை எப்படி நான் விட்டுருவேன்? அப்படிலாம் கிடையாது. இந்த படத்துலயே முடிஞ்ச அளவுக்கு நான் மேடம்கிட்ட பேசி உன்னோட மியூசிக் டைரக்டரா ஏதாவது கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்றேன், சரியா? நீ அதுக்கேற்ற மாதிரி பண்ணிடு, நீ சொதப்பிடாத. ஏய், நான் மியூசிக்ல ஜாம்பவான்றா, தெரியும் தானே? அதெல்லாம் சூப்பரா பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரிடா, சரி, போய் தூங்கலாமா? எது தூங்கலாமா? பசிக்கல? எனக்கு பசியெல்லாம் இல்லை, என் வயிறு ரொம்ப ஃபுல்லாயிடுச்சு. இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். படுத்த உடனே பாரு, நிம்மதியாக ஒரு தூக்கம் வந்துடும். சரிடா, உனக்கு சாப்பாடு வேணான்னு சொல்லிட்டேன். சரி, நான் போயிட்டு ஏதாவது பிரெட்டு ஜாம் இருந்துச்சுன்னா சாப்பிட்டு வந்து படுக்கிறேன். நீ போய் படு. நாளைக்கு வேற காலையில சீக்கிரமா எழுந்திரிக்கணும்டா. போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு நாளைக்கு ஃபர்ஸ்ட் நாள் ஷூட்டிங் தெரியும் தானே? டேய், அதை எப்படி நான் மறப்பேன் சொல்லு? இதுக்கோசரம் தானே தவமா தவம் இருந்தோம். அதெல்லாம் நானும் காலையில எழுந்திரிச்சிருவேன். நீ போய் படுத்து தூங்கு போ, நிம்மதியாக தூங்கு. சரிடா.
இந்த நித்யா ஏன் தான் நம்ம பேச்சு கேட்க மாட்டான்னு தெரியலையே. ஆ, அவளை கூப்பிட்டாதான் இப்ப சரி வரும். நித்யா, நித்யா, இங்க வாங்க. அம்மா சொல்லுங்கம்மா, கூப்பிட்டீங்க? என்னத்த நான் உங்ககிட்ட சொல்றது? ஆ, எவ்வளோ சொல்லியும் கேட்க மாட்டேற. அப்படி என்ன அது பெரிய கதை சொல்லு? நம்ம மாதிரி ஃபீல்டில் இருக்கவங்களாம் யார் காசு அதிகமாக தராங்கன்னு பார்த்து நல்ல கதையாக தேர்ந்தெடுக்கிறது தான். நான் இல்லைன்னா சொல்ல. அதுக்குன்னு நீ இந்த மாதிரி ஒன்றும் இல்லாத பஞ்ச பரதேசி பையன் சொல்கிற கதையெல்லாம் கேட்டுட்டு இருக்கியே, நீ நியாயமா? இந்த மாதிரி நீ நடிச்சீன்னா நாளைக்கு இதே மாதிரி வந்து இன்னும் நாலு பேர் வந்து எங்ககிட்ட கதை தான் இருக்குது, பணம்லாம் இல்லை, இதை வச்சு நீங்கள் பண்ணி கொடுங்கன்னு சொன்னால் பின்னாடியே போய் பண்ணுவியா?
மா, நீங்களே தானே பார்த்தீங்க. கதை சொல்லும்போது நீங்களே தானே நன்றது கேட்டேன்னு சொன்னீங்க. மா, ரொம்ப நல்ல கதைமா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா. அதனால தான் நான் ஒத்துக்கிட்டேன். இல்லைன்னா நான் ஏம்மா ஒத்துக்க போறேன்? நீங்க சொல்ற மாதிரி இனிமே வேற யாரும் வந்தா நான் ஒத்துக்கலாமா. இந்த ஒரு கதை மட்டும் என்னை பண்ண விடுங்கம்மா ப்ளீஸ். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா. எனக்கு இந்த பட்டம் வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைமா. நானும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் புதுமுகமா வரும்போது உங்களுக்கே தெரியும், நீங்க என் கூட வந்திருக்கீங்க. எத்தனை இடத்துல ஆடி பாடி காமிச்சு நடிச்சு காமிச்சு நம்மளே எவ்வளோ சலிப்பு தட்டணும். அந்த மாதிரி தானம்மா அவங்களுக்கும் இருக்கும். நம்ம மாதிரி முன்னேறி வரவங்க அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்தா நல்லா தானே இருக்கும். அது யாராவது இன்னும் இருக்கிறவங்க கொடுத்துட்டு போறாங்க. உனக்கு என்ன? நீ என்ன அம்மா பேச்சு மீறி என்னைக்குமே நீ பண்ண மாட்ட. இன்னைக்கு என்னையவே நீ கம்முனு இருமான்னு சொல்லிட்டு அத்தனை பேருக்கு முன்னாடி நீ பேசுற. இதான் நீ எனக்கு கொடுத்த மரியாதை இல்ல? மா, அப்படி இல்லம்மா. எனக்கு அந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனாலதாம்மா. இல்லைன்னா நான் என்னைக்காவது வந்து உங்களை எதிர்த்து பேசியிருக்கேனா? நீங்க என்ன சொன்னாலும் அதுக்கு சரின்னு தானே நான் சொல்றேன். நான் இல்லை நான் சொல்றேன். அம்மா, இது மட்டும் காசு இல்லாம பண்ற படம்லாம் இல்லம்மா, காசு இருக்குதான். நாளைக்கு நடிச்சு இந்த படம் நல்லா பெரிய லெவலுக்கு வந்துச்சுன்னா அப்ப நம்ம நினைக்கிறதோட காசு வருமா, கவலைப்படாதீங்க. என்னமோ போ, இப்பெல்லாம் வர வர நான் சொல்ற பேச்சுக்கு மரியாதையும் இல்லை, கேட்கறதும் இல்லை. ஏன்னா பெரிய நடிகை ஆயிட்டல்ல, அந்த திமிரு தான். என்ன பண்ண முடியும்? நான் உனக்கு அம்மாவாயிட்டனே, உன்னை எதிர்த்து என்னால் பேச முடியல. இந்த வீட்டிலே சம்பாதிக்கிறது நீ ஒருத்தி தான். உங்கள் அப்பா தம்பியெல்லாம் சம்பாரிச்சா நாங்கள் பாட்டுக்கு நாங்கள் எங்கள் வேலையை பார்ப்போம். உன் கையில் சுற்றிட்டு இருக்கிறனால தானம்மா நீ என் பேச்சை கூட கேட்க மாட்ற. அம்மா, ஏம்மா இந்த மாதிரிலாம் பேசுறீங்க? அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாதும்மா. நான் தான் சொல்லிட்டேன். நீங்க வேற ஒவ்வொன்றா அப்புறம் எடுத்து இப்படி இப்படி பேசிட்டு இருக்கீங்க. நான் என்ன பண்றது சொல்லுங்க? நீங்களா அது இதையும் நினைச்சுக்கிட்டீங்கன்னா? நான் தான் உங்ககிட்ட முன்னையே சொன்னேன், எனக்கு இந்த மாதிரி ஊர்வசி பட்டம் வாங்குற மாதிரி ஒரு படம் கிடைச்சா நல்லா இருக்குமான்னு சொல்லிட்டு. கடவுளுக்கு கேட்டுருச்சா என்னமோ அவரே அனுப்பி வச்சுட்டாரு. அது சரின்னு ஒத்துக்குங்களாம்மா. ஏம்மா கையில காசு கொடுத்தாதான் ஒத்துக்குவீங்களா? நான் தான் சொல்றேன்ல, உங்களுக்கு தேவை காசு தானே, நான் வாங்கி தரேன். நித்யா, என்னை அவ்வளோ அசிங்கமா நினைச்சிட்டியா நீ? எனக்கு தேவை காசா? எனக்கு தேவை காசு கிடையாது. உன் மார்க்கெட்டு, உன் அழகு, நீ இருக்க அந்த அழகு இருக்கிற வரையிலும் தான் நீ இன்னும் நல்லா நடிக்க முடியும். அது தெரியுமா? இல்லைன்னா உன் கேரியரே இல்லை. அது புரியுதா இல்லையா? ஆ, புரியுதுமா. சரிம்மா, ஏம்மா அதையும் இதையும் பேசிட்டு பிரச்சனை? இந்த ஒரு படத்துக்கு மேலே இனிமேல் நீங்கள் சொல்கிறது தான் நான் நடிப்பேன், சரியா? அதுக்கப்புறம் வேற எந்த படமும் வந்து நானா வந்து சரின்னு சொல்ல மாட்டேம்மா. ஏதோ இதையாவது சொல்லியிருக்க, பார்க்கலாம் இனிமே என்ன என்ன விதி விளையாடுதுன்னு. எல்லாமே நல்லதில் முடியுமா? நம்ம நல்லதா நினைச்சா எல்லாமே நல்லது தான். ம், சரி சரி.
வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர ஆடுகின்ற ஊஞ்சல் நீ, கொட்டும் பனி மாயம் நீ, கோடை வெயில் சாயம் நீ, துள்ளி விளையாடும் அன்பில் தோகையாகும் காலம் போதும் வாசல் நீயே, செல்லமான நிழல் நீயே, நெஞ்சமே ஏங்கும் தேடல் நீ. எங்கே இருள் என்றாலும் அங்கே ஒளி நீதானே. கண்ணாயனை நீயே காக்க கண்ணீரையும் காணேனே. கண்ணில் நீ வந்து கதை பேச கனவில் முன்னால சிரிச்சேனே. உலகம் எல்லாமே தடுத்தாலும் உனக்கு துணையாக இருப்பேனே.